Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு புது வரவு ஒன்று வந்திருக்கு. அது உண்மையிலுமே எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டைம் மிச்சம் பண்ணக்கூடிய ஒரு வரவு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஒரு தோசைக்கல் வாங்கியிருக்கோம். நான் வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு போனது வேறு ஒரு ரீசனுக்காக போயிருந்தேன். அதே மாதிரி இந்த பெரிய தோசைக்கல் வந்து இது மாதிரி கல்லில் ஒட்டாமல் எப்படி தோசை எடுக்கிறதுக்கு பழக்கினேன் அப்படிங்கிற டிப்ஸும் இருக்குது. அது வந்து வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் கடைக்கு போனது வேறு ஒரு விஷயமா போயிருந்தோம். நம்ம வந்து குழந்தைங்களுக்கு தண்ணி காய வைக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா ஒரு இரும்பு அடுப்பு ஒன்று வாங்கலாம், விறகு வச்சு காய வைக்கிறதுக்கு ஒரு இரும்பு அடுப்பு ஒன்று வாங்கலாம்னு சொல்லிட்டு ஒரு நாங்கள் கடைக்கு போயிருந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா பெரிய தோசைக்கல் இருந்துச்சு, நிறைய திங்ஸ் இருந்துச்சு. சுற்றி பார்க்கும்போது உடனே பார்த்ததும் இந்த கல்லை பார்த்துட்டு என்னோடய ஹஸ்பண்ட் கிட்ட இவ்வளோ பெரிய தோசைக்கல் இருக்குது பாருங்கன்னு மட்டும்தான் சொன்னேன். உடனே அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, உடனே அந்த கல் எனக்கு வாங்கி கொடுத்துட்டாரு. நீ தாராளம், நீ இந்த கல்லை எடுத்துக்கோ, நீ தோசைக்கல் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு உடனே அதை தான் வாங்கி கொடுத்தாரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து தோசை ஊற்றணுன்னு சொன்னால் எங்கள் ஃபேமிலி கொஞ்சம் பெரிய ஃபேமிலி. நாங்கள் வந்து 1 ஹவராச்சும் நான் அடுப்புக்கிட்ட நின்று கண்டிப்பாக நான் தோசை ஊற்றியே தாங்க ஆகணும். என்ன பண்ணாலும் 1 ஹவராச்சும் ஆகும். அதனால் பார்த்தீங்கன்னா அவர் சரி இவ வந்து 1 மணி நேரம் நின்று தானே தோசை ஊற்றுறா, அதனால் டைம் கொஞ்சம் நிற்கிற வேலை கொஞ்சம் குறையும், பெருசாக வாங்கிடலான்னு சொல்லிட்டு அந்த கல்லை வாங்கி கொடுத்துட்டாரு. அதுக்காக நான் அவருக்கு ஒரு thanks சொல்லிக்கிறேன். இந்த தோசை வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தோசை தாங்க. ஒரு தோசை போதும் ஒருத்தர் சாப்பிட்றதுக்கு. அந்தளவுக்கு பெரிய தோசைக்கல். மேக்ஸிமம் சின்ன குழந்தைங்களா இருந்தால் இதை ஃபுல்லாலாம் சாப்பிட முடியாது, கொஞ்சம் சின்னதாக ஊற்றி கொடுத்தரலாம். பெரியவங்களுக்கு வந்து தாராளமாக ஒரு 1.5 தோசை தாங்க சாப்பிட முடியும். அதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணாலும் சாப்பிட முடியாது. அது மாதிரி ஒரு பெரிய தோசைக்கல். இந்த தோசைக்கல்லோட வெயிட் பார்த்திங்கன்னா 7.5 கிலோ இருக்கும். நான் வந்து நார்மலாக நம்ம வீட்டில் சமைக்கக்கூடிய அடுப்பில் தான் வச்சு நான் தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கேன். ஆனால் சூப்பராக வருது. என்னென்னு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து கல் ஃபுல்லாக வந்து அனல் வர்றது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். அதனால் ஒரு முக்கால் கல் அளவுக்கு நம்ம தோசை ஊற்றலாம். சிங்கிள் அடுப்பு இருந்து யூஸ் பண்ணோன்னா நம்ம வந்து தோசைக்கல் ஃபுல்லாக ஊற்றலாம். இந்த தோசைக்கல்லில் பார்த்திங்கன்னா மீன் பொரிச்சிக்கலாம், பரோட்டா போட்டுக்கலாம், எல்லாமே செஞ்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இது எப்படி பழக்கணும் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா, அவங்க வந்து வாங்கும் போதே நான் சொன்னாங்க, கேட்டேன். கொஞ்சமாக நல்லா தாராளமாக எண்ணெய் கொஞ்சம் ஒரு 100 மில்லி அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு, பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டுட்டு, நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு, வெந்தயம் நல்லா ஒரு 2 ஸ்பூன் போட்டு கல் ஃபுல்லாக வர மாதிரி அப்பப்போ பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அது நல்லா கருகி போய் வரணும். நல்லா கருகின பிறகு நம்ம எடுத்துட்டு கொஞ்சம் மொத்தமாக 2 தோசையை ஊற்றிட்டு நீங்கள் எப்பவும் போல் தோசை ஊற்றுங்க, உங்களுக்கு வந்து தோசை சூப்பராக வந்துடும்னு சொன்னாங்க. உண்மையாலுமே அது 100% உண்மையானது. நான் அதை தான் ஃபாலோ பண்ணேன். தோசை வந்து பார்த்திங்கன்னா கல்லில் ஒட்டாமல் சூப்பராக வருது. நீங்களும் புதுசாக தோசைக்கல் வாங்குனீங்கன்னா இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பர்ஃபெக்டாக தோசை வருது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.